திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருந்து வடக்கே சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருவெள்ளரை எனும் திருத்தலத்தை இன்றைய Aalaya Dharisanam நிகழ்ச்சியில் வணங்க இருக்கிறோம். இந்த க்ஷேத்திரம் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் சோழ நாட்டு திருப்பதியாகவும் திகழ்கிறது. மேலும் இது உய்யக்கொண்டார், எங்களாழ்வான் என்னும் ஆச்சாரிய புருஷர்கள் இருவரின் அவதார ஸ்தலமாகும். விமலாகிருதி விமானத்தின் கீழே ஸ்ரீ புண்டரீகாட்ச பகவான் பங்கஜவல்லி தாயாரோடு சந்நிதி கொண்டுள்ளார். சிபி சக்கரவர்த்தி, லக்ஷ்மி தேவி, மார்க்கண்டேய மகரிஷி, பூமி பிராட்டி ஆகியோருக்கு பெருமாள் இங்கே பிரத்யக்ஷம். பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் 24 பாசுரங்களால் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். இந்த க்ஷேத்திரம் வடமொழியில் ஸ்வேதகிரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பிரதேசம் நீலிகா வனம் எனப்படுகிறது. ஆதி திருவெள்ளரை என்றொரு சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. திருவெள்ளரையில் 18 படிகள் கடந்து கோவிலுக்குள் வந்து முதலில் இந்த பலிபீடத்தையே வணங்க வேண்டும். இதற்கு கம்பத்தடியான் என்று பெயர். பக்தர்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்கும் முன்பு இங்கே வந்து நெய் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். பிரார்த்தனை திருமஞ்சனங்கள் யாவும் இந்த பலிபீடத்திற்கே செய்யப்படுகின்றன. இங்கே உள்ள 5 புண்ணிய தீர்த்தங்களிலும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடி திருவெள்ளரை திவ்ய தம்பதிகளை வணங்கினால் புத்திரப்பேறு உண்டாகும். திருவெள்ளரையில் பத்ம, வராக, மணிகர்ணிகா, குஷஹஸ்தி, கந்தக்ஷீர புஷ்கரணி என்று 5 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. பங்கைய செல்வி தாயார் தவமிருந்த பூங்கிணறும் ஒரு புண்ணிய தீர்த்தம் ஆகும். பௌர்ணமியன்று இக்கிணற்றில் நீராடி தாயாரை தரிசித்தால் விவாக பிராப்தி கிட்டுகிறது. கோவிலின் தென்கிழக்கே சிம்ஹ தீர்த்தம் எனும் தெப்பக்குளமும் வடமேற்கே உடையவர் குளமும் அமைந்துள்ளன.
திருக்கோவிலின் தென்மேற்கு திசையில் அமைந்துள்ள இதற்கு ஸ்வஸ்திக் குளம் என்று பெயர். இதற்கு சக்கர தீர்த்தம், நாலு மூளை கேணி, மாமியார் மாட்டுப்பெண் குளம் என்னும் பெயர்களும் உண்டு. 9ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பல்லவ மன்னன் நந்திவர்மன் காலத்தில் ஆலம்பாக்கத்து விசய நல்லூழான் தம்பி கம்பன் அரையன் என்பவனால் இது கட்டப்பட்டது. இதற்கு மார்பிடுகு பெருங்கிணறு என்றும் பெயர். பயதோஷ நிவிர்த்திக்கு இக்குளத்தில் குளிப்பது வழக்கம். இங்கே ஒரு துறையில் குளிப்போரை எதிர்த்துறையில் உள்ளோர் காண முடியாது. ஜுவாலா கிரீடத்துடன் 16 திருக்கர மூர்த்தியாக சுதர்சனர் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். திருமகளை மடியில் ஏந்திய லக்ஷ்மி நரசிம்மர் சுவாதியில் வந்த சோதியாக அருட்காட்சி தருகிறார். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை இளஞ்சிவப்பு வண்ண பட்டணிந்து அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கின் இன் துணைவியாக அருள் புரிகிறாள். பூர்வசிகரான பெரியாழ்வாரும் சந்நிதி கொண்டுள்ளார். பெரியாழ்வாரின் பெற்றோர் திருவெள்ளரையை பூர்வீகமாக கொண்டவர்கள். ஸ்ரீ ராமாயண க்ஷேத்திரமான திருவெள்ளரையில் ராமபக்த ஹனுமான் சீதாராம ஜோடியைப் போன்ற திருவெள்ளரை திவ்ய தம்பதியை வணங்கியபடி மூலவராகவும் உற்சவராகவும் தெற்கு நோக்கிய திருமுகத்தோடு சேவை சாதிக்கிறார். சாந்தோக்கிய உபனிஷத் சாரமான திருவாய்மொழியை அருளிய சுவாமி நம்மாழ்வார் சாந்தோக்கிய உபனிஷத் மூர்த்தியான புண்டரீகாட்ச பகவான் கோவிலில் வீற்றிருக்கிறார். அருகே ஆதிப்பிரானும் பிராட்டியும் கூடவே மதுர கவிகளும் ஆழ்வார் சந்நிதியில் உள்ளனர். திருவெள்ளரையில் சித்திரையில் கார்த்திகை நாள் அவதரித்த உய்யக்கொண்டாரும் சித்திரையில் ரோஹிணி நாள் தோன்றிய எங்கள் ஆழ்வானும் தனி சந்நிதியில் சேவை தருகின்றனர். உய்யக்கொண்டார் நாதமுனிகளின் சிஷ்யர். எங்களாழ்வான் ஸ்ரீ ராமானுஜர் நியமித்த 74 சிம்மாசனாதிபதிகளுள் ஒருவர். பூங்கிடங்கில் தவம் செய்த பொற்கொடியாள் வாழியே, பொரு நீலிவனத்தில் வந்த பூமகளார் வாழியே, தேங்கு சுனை சூழ்ந்த திருவெள்ளரையாள் வாழியே, செல்வத்தில் வளர்கின்ற திருமகளார் வாழியே. உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்றே என்று ஆழ்வார் பாசுரம். திருமாலான பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு தேவிமார் மூவர் பிரதானர் என்று வேதம் உரைக்கிறது. அவர்கள் ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி என்று திருநாமம் உடையவர்கள்.
இவர்களில் ஸ்ரீதேவிக்கு பிராதான்யம் உடைய திவ்ய தேசம் இந்த திருவெள்ளரை. இங்கே தனிக்கோவில் தாயார் செங்கமலவல்லி எனும் திருநாமத்துடன் பொன்வண்ண பட்டுடுத்தி சாயக்கொண்டை சுந்தரியாக சுவர்ண ரஜத ஸ்ரஜையாக அபயவரத கரம் காட்டி அருள் பாலிக்கிறாள். வருடத்தில் ஒரு நாள் பங்குனி அவிட்ட தினத்தன்று பிரம்மோற்சவத்தில் செங்கமலவல்லியோடு செந்தாமரை கண்ணன் மங்களஹாரத்தியில் கைத்தொழும்படி சேர்த்தி உற்சவம் கண்டருள்கிறார். ஸ்ரீ ராமானுஜர் பாதுகாப்பு கருதி சுமார் 2 வருட காலம் இந்த திருவெள்ளரையில் வாசம் செய்தார். அப்போது தாயார் தான் சோதித்து பார்த்து அன்னத்தை உடையவருக்கு அனுப்பி வைப்பாள். அதனால் இன்றளவும் தாயாருக்கு நைவேத்தியமான பிரசாதமே ஸ்ரீ ராமானுஜர் சந்நிதிக்கு அனுப்பப்படுகிறது. தனிக்கோவில் தாயாரான இந்த செங்கமலவல்லி அன்னைக்கு பூச்சாற்று உற்சவம், நவராத்திரி உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் ஆகியவை வெகு விமரிசையாக திருவெள்ளரை திருத்தலத்தில் நடைபெறுகிறது. வண்டினம் முரளும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை என்று திகழும் இத்தலம் வெள்ளை பாறைகளின் மீது அமைந்துள்ள சிறிய மலையாதலால் திருவெள்ளரை என்று அழைக்கப்படுகிறது. பாற்கடலில் ஸ்ரீ மகாலட்சுமி அன்னை பூலோகத்தில் தனக்கு முக்கியத்துவம் இருக்குமாறு ஒரு கோவில் ஏற்பட வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்து அவள் விருப்பம் நிறைவேறப் பெற்ற தலம் இது. ஒரு அபூர்வமாக இவ்வாலயத்தில் துவார பாலகர்களுக்கு பத்ரன் சுபத்ரன் என்று பெயர். ராவண வதத்தின் பொருட்டு சிபி சக்கரவர்த்தி தன் படையோடு தென் திசைக்கு வர இங்கே பகவான் ஒரு ஸ்வேத வராகமாக சிபிவேந்தனுக்கு காட்சி தந்து அருள் புரிந்தான். முனிவர்களின் ஆணைப்படி காடு திருத்தி இவ்விடத்தில் ஒரு நகரை நிர்மாணம் செய்தான் சிபி மன்னன். கங்கைக்கும் யமுனைக்கும் நடுவே அந்தர்வேதி எனும் இடத்தில் இருந்து 3700 பூர்வசிகை உடைய அந்தணர்களை வரவழைத்து இங்கே குடியேற்றினான். அவர்களில் பெருமாள் தானும் ஒருவராக வந்து திருமாமகளோடு இந்த ஸ்வேதகிரியில் நித்தியவாசம் செய்கிறார். திருவெள்ளரையில் பெருமாளும் தாயாரும் நித்திய சேர்த்தியில் எழுந்தருளி இருப்பதால் இதுவே வைகுண்டம். அதனால் இங்கே பரமபத வாசல் கிடையாது. உத்தராயணம் தக்ஷிணாயனம் என்று 2 வாசல்கள் உள்ளன.
ஆடி மாத பிறப்பில் தக்ஷிணாயன வாசலும் தை மாத பிறப்பன்று உத்தராயண வாசலும் திறக்கப்படுகிறது. திருவெள்ளறை ஆலய படிக்கட்டுகள் யாவும் வேதம், இதிகாசம், மந்திரங்கள், தத்துவங்கள் இவற்றின் எண்ணிக்கையின் அடையாளமாக அமைந்துள்ளன. 24 படிகளை கடந்து மூலஸ்தானம் செல்ல வேண்டும். மூலவர் ஸ்ரீ புண்டரீகாட்ச பகவான் நின்ற திருக்கோலம் கிழக்கே திருமுக மண்டலமாக பிரயோக சக்கரபாணியாக சதுர்புஜ மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மூலவரின் இரு மருங்கிலும் சூரிய சந்திரர்கள் சாமரம் வீச மூலவரின் வலப்புறம் கருடனும் இடப்புறம் ஆதிசேஷனும் மனித உருவில் நிற்கின்றனர். கீழே மார்க்கண்டேய மகரிஷியும் பூமி பிராட்டியும் மண்டியிட்டு அமர்ந்து பெருமாளை வணங்குகின்றனர். நமஸ்தே புண்டரீகாட்ச, நமஸ்தே புருஷோத்தம, நமஸ்தே பங்கஜாநாத, நமஸ்தே லோகநாயக. திருவெள்ளறை உற்சவர் செந்தாமரை கண்ணன் சுக்லாம்பரதரனாகத் திகழ பங்கைய செல்வி தாயார் லக்ஷ்மிக்கு உகந்த வெண்பட்டு அணிந்து திவ்ய சேவை சாதிக்கின்றனர். இந்திரனோடு பிரமணீசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம் போதிதுவாகும் அழகனே காப்பிடவாராய்.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே.
திருவெள்ளறை கோன் ஸ்ரீ புண்டரீகாட்சன் உற்சவர். சந்தம் அழகிய தாமரை தாளராக எந்தம்பிரானார் எழில் திருமார்வராக லக்ஷ்மி பதக்கம் நீலநாயகம் முத்துப் பவழ மாலை அரையில் கிங்கினி பரிமள சுகந்த மாலைகள் சூடி புவன சுந்தரனாக சந்தோகனாக சதுர்புஜ மூர்த்தியாக அபய கடிஹஸ்தம் காட்டி போதமர் செல்வக் கொழுந்து புணர்திருவெள்ளறையானாக திருக்காட்சி தருகிறார். பங்கையச் செல்வி நாச்சியார் செல்வத்தில் வளர்கின்ற திருமகளாக குங்கும வண்ண பட்டுடுத்தி பத்மஹஸ்தையாக ஆஹ்வான கரம் காட்டி த்விபுஜங்களோடு திருவருள் புரிகிறாள். இங்கே தாயார்தான் செங்கோல் ஆட்சி செய்கிறாள். மூலஸ்தானத்திலிருந்து எப்போதும் பெருமாள் தாயாரோடு சேர்ந்து இரட்டை புறப்பாடு காண்கிறார். இங்கே பங்குனி விசாகம் பங்கையச்செல்வி தாயாரின் அவதார தினமாக கொண்டாடப்படுகிறது. நித்திய சேர்த்தி ஸ்தலமான பெண்ணரசு நாடான திருவெள்ளறையில் திவ்ய தம்பதியை வணங்கி வாழ்வு பெறுவோம். ரக்தாப்ஜ பத்ரநேத்ராய ஸ்வேதாச்சல நிவாசினே ஸ்ரீ விஷ்ணு சித்தநிதயே நித்யஸ்ரீர் நித்யமங்களம் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.